Hi friends, welcome to JSJ JESY education. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் விரும்பும் பெரியார் இந்த கட்டுரை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். நான் விரும்பும் பெரியார் குறிப்பு சட்டகம், முன்னுரை, பிறப்பு, கல்வி, பணிகள், ஆராய்ச்சி, முடிவுரை. ஃப்ரெண்ட்ஸ், எந்த கட்டுரை எழுதுறதா இருந்தாலும், கட்டுரை காம்படிஷனுக்காக இருந்தாலும், எக்ஸாம்க்கு எழுதுறதா இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு குறிப்பு சட்டகத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். குறிப்பு சட்டகம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்டுரையில் நம்ம என்னென்ன டாப்பிக்லாம் கொடுக்க போகிறோமோ, டாப்பிக்லாம் டிரைவ் பண்ண போகிறோமோ அந்த டாபிக் நம்ம ஃபஸ்ட் ரைட் பண்ணணும். அதை தான் நம்ம குறிப்பு சட்டகம்னு எழுதுவோம். இந்த குறிப்பு சட்டகத்துக்கு ஸ்பெஷல் மார்க்ஸ் உண்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மறக்காமல் குறிப்பு சட்டகம் எழுதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னுரை. ஈழ நாடு பெற்றெடுத்த பேரறிஞர்கள் பலர். அவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் சுவாமி விபுலானந்தர். அவரே நான் விரும்பும் பெரியார் ஆவார். தமது வாழ்நாள் முழுவதும் துறவத்தில் நின்று தமிழ் வளர தவம் புரிந்த பெருந்தகை ஆவர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும் இலங்கை பல்கலைக்கழகத்திலும் இலங்கை பல்கலைக்கழகத்திலும் சாரி ரெண்டு டைம் எழுதிட்டேன், இலங்கை பல்கலைக்கழகத்திலும் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர். அவரது வாழ்வு ஒப்பற்றது. பிறப்பு. மீன்பாடும் தேன்நாடு என்று போற்றப்படுவது மட்டக்களப்பு. அங்கே காரேறு மூதூரில் சாமி தம்பிக்கும் கண்ணம்மைக்கும் அருந்தவ புதல்வராக 1892ஆம் ஆண்டு பங்குனி மாதம் 29ஆம் தேதி இவர் பிறந்தார். தாய் தந்தையர் இவருக்கு மயில் வாகனம் என பெயர் சூட்டினர். கல்வி. மயில் வாகனம் இளமையில் தமிழ், ஆங்கிலம், வடமொழி ஆகிய மும்மொழிகளையும் கற்றார். ஆசிரியர் பயிற்சி பெற்றார். விஞ்ஞான கல்வியில் நாட்டம் கொண்டார். பௌதிக சாஸ்திரத்தில் BSc பட்டமும் பெற்றார். தமிழியற் புலமை வாய்ந்த இவர் மதுரைத் தமிழ்ச் சங்கத்தின் பண்டிதர் பட்டத்தையும் பெற்றார். பணிகள்: யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரியில் ஆசிரியராகவும், மானிப்பாய் இந்துக் கல்லூரியில் அதிபராகவும் பணியாற்றினார். மயில்வாகனம் தமது ஆசிரியப் பணியைச் சிறப்பாக ஆற்றிய காலத்தில் அவரது உள்ளம் துறவு வாழ்க்கையைப் பெரிதும் விரும்பியது. இதன் காரணமாக இவர் இராமகிருஷ்ணா சங்க மடத்தைச் சேர்ந்து தமது 30வது வயதில் பூரண துறவியானார். மயில்வாகனம் என்னும் இளமைப் பெயரைத் துறந்து பிரபோதசைதன்யர் என்னும் பெயரைப் பெற்றார். பின்னர் தமது 32வது வயதில் குருப்பட்டம் பெற்று சுவாமி விபுலானந்தர் என்னும் திருநாமத்தைப் பெற்றார். சுவாமிகள் கிழக்கிலங்கையின் கல்வி வளர்ச்சி கருதி இராமகிருஷ்ண சங்கத்தின் மூலம் பல பாடசாலைகளை நிறுவினார். அவற்றின் மூலம் கல்விப் பயிர் செழிக்க வழி செய்தார். அண்ணாமலைப் பல்கலைக்கழகத்தில் முதற் தமிழ்ப் பேராசிரியராகப் பணியாற்றி பலரதும் பாராட்டுதல்களைப் பெற்றார். பின்னர் இமயமலைச் சாரலிலுள்ள மாயாவதி தவப்பள்ளியில் தங்கியிருந்த காலத்தில் பிரபுத்த பாரதம் என்னும் பத்திரிகையின் ஆசிரியராகப் பணியாற்றினார். அங்கிருந்து மீண்டு இலங்கைப் பல்கலைக்கழகத்தின் முதற் தமிழ்ப் பேராசிரியராகப் பணியாற்றினார். இக்காலத்திற்றான் 14 ஆண்டுகளாக ஆராய்ந்து எழுதிய யாழ்நூல் என்னும் ஒப்பற்ற நூலை அடிகளார் அண்ணாமலை நகரில் திருக்கொல்லம் புத்தூர் கோயிலில் பேரறிஞர்கள் பலர் முன்னிலையில் அரங்கேற்றினார். ஒப்பற்ற இவ்வாராய்ச்சி நூலை அடிகளார் எழுதியதன் மூலம் இசைத்தமிழுக்கு இணையில்லா தொண்டாற்றியுள்ளார். ஆராய்ச்சி, எழுத்தாற்றல், பேச்சாற்றல், கவிப்புனையும் ஆற்றல் அனைத்தும் பெற்ற அடிகளார் பல்வேறு ஆராய்ச்சி கட்டுரைகளையும் கவிதைகளையும் நூல்களையும் ஆக்கியுள்ளார். ஈசன் உவக்கும் இன்மலர் மூன்று, கங்கையில் விடுத்த ஓலை ஆகியன அவரது கவித்துவத்துக்கு சிறந்த சான்றுகளாகும். சுவாமிகளின் ஆராய்ச்சி திறனுக்கு யாழ் நூல் சான்று பகருகிறது. நாடகத்துறையில் அடிகளார் பெற்றிருந்த ஆற்றலுக்கு மதங்க சூளாமணி என்னும் நூல் ஏற்ற சான்றாகும். முடிவுரை. இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழுக்கும் ஒப்பற்ற தொண்டாற்றிய சுவாமி விபுலானந்தரை முத்தமிழ் முனிவர் என்று அறிஞர் உலகு போற்றுகின்றன. முத்தவள் சுவாமி விபுலானந்தரை முத்தமிழ் முனிவர் என்று அறிஞர் உலகு போற்றுகின்றது. ஈழம் தொட்டு இமயம் வரை புகழ் பரம்பிய சுவாமி விபுலானந்தரின் நாமம் தமிழ் உள்ளவரை என்றும் நிலைத்து நிற்கும் என்பது திண்ணம். அவரால் நமது ஈழநாடு என்னும் பெருமை பெறும் என்பதில் ஐயமில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.